மழை காலம் ஆரம்பிச்சிட்டாவே சளி, காய்ச்சல் தொந்தரவு இருக்கும். ஒரு மாத குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம ஒரு தைலம் ரெடி பண்ணலாம். கற்பூரவள்ளி பறித்து எடுத்துக்கிட்டேன். கருந்துளசி கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிட்டேன். நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் ஒரு 6-7 டீஸ்பூன் ஊற்றிக்காங்க. நம்ம பறிச்சுட்டு வந்த கற்பூரவள்ளி தலையும் கருந்துளசியும் வந்து அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா பழுப்பு நிறமாக ஆகிற அளவுக்கு வதக்கணும். எண்ணெய் கம்மியாக இருக்கணும், இலைகள்லாம் அதிகமாக இருக்கணும். கூடவே 2 லவங்கம் சேர்த்துக்காங்க. அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் கொஞ்சமாக வந்து சேர்த்து எடுத்துக்காங்க. இதை யாரெல்லாம் சேர்த்துக்கலான்னா பிறந்த ஒரு மாத குழந்தையிலிருந்து நம்ம இதை எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வெது வெதுப்பு பண்ணி நம்ம நெஞ்சுக்கு முதுகுக்கெல்லாம் தடவி விட்டிங்களா நல்லா தூங்குவாங்க, மூச்சு நல்லா விட முடியும். சளி பிடிச்சிட்டு குழந்தைங்க மூச்சு விட முடியாத இருப்பாங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் தேய்ச்சி விடலாம். பெரிய குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே தடவிக்கலாம். அதுக்கப்புறம் 10 வயசு 11 வயசு பசங்கள்லாம் வெளியே மலை இடத்துல எப்படியா இருந்தாலும் நம்ம சொன்ன பேச்சு கேட்காம விளையாட போவாங்க. பூச்சி கடிக்கும், கொசு கடிக்கும், தடிச்சு போகும். அது மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம கை காலில் அந்த எண்ணெயை தடவி விட்டுறலாம். நம்ம கெமிக்கல் இல்லாமல் இந்த எண்ணெய் வந்து வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோமா நம்ம பிறந்த குழந்தையிலேருந்தே யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா இந்த விக்ஸு இன்னும் நிறைய தைலமெல்லாம் நம்ம தேய்ச்சி உடம்பு அலர்ஜி தான் ஏற்படும். அது கெமிக்கல்லு. இது எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.